Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜிமெயிலில் மல்டிபிள் சிக்னேச்சர் அப்படிங்கிற ஒரு புதிய அம்சம் வந்து இருக்குது. இதுக்கு வந்து என்ன யூஸு, இதை எப்படி ஆக்டிவேட் செய்கிறது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே வந்து email யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிமெயிலுக்கான ஒரு புதிய அம்சத்தை வந்து google உருவாக்கியிருக்காங்க. இந்த புதிய அம்சம் பயனர்கள் இமெயிலில் மல்டிபிள் சிக்னேச்சர்களை சேர்க்க அனுமதிக்குது. அதாவது இனிமேல் ஜிமெயில் பயனர்கள் வெவ்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு கையொப்பங்களை வந்து பயன்படுத்தலாம். இந்த அம்சம் அனைத்தும் ஜி சூட் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் பர்சனல் google அக்கௌண்ட்டில் கொண்ட பயனர்களுக்கும் வந்து கிடைக்கும். புதிய இதற்கு முன்னாடி வந்து ஜிமெயில் ஆனது ஒரு பயனர்களுக்கு ஒரு கையொப்பத்தை மட்டுமே அனுமதித்தது அப்படிங்கிறது குறிப்பிடுது. ஜிமெயிலில் கிடைக்கும் இந்த புதிய அம்சத்திற்கு நீங்கள் அப்டேட் எதையும் செய்ய வேண்டாம், அது இயல்பாகவே கிடைக்கும். மல்டிபிள் சிக்னேச்சர்களை உருவாக்க விரும்பும் ஜிமெயில் பயனர்கள் வந்து கீழே கொடுக்க போ நான் சொல்கிற இதுக்கப்புறம் வந்து சொல்கிற எல்லா இதையுமே வந்துட்டு நீங்கள் பின்பற்றினா போதும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜிமெயில் அக்கௌண்ட்டில் காணப்படும் செட்டிங்ஸில் நீங்கள் வந்து போகணும். அங்கே வந்து கியர் ஐக்கான் அப்படிங்கிற விருப்பத்தை நீங்கள் வந்து இது பண்ணணும். பின்னர் ஜெனரல் என்பதை வந்து தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா அதனுள் காணப்படும் சிக்னேச்சர் அப்படிங்கிற விருப்பத்தை நீங்கள் வந்து கிளிக் செய்யணும். பின்னாடி க்ரியேட் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைக்கேற்ப பல கையொப்பங்களை வந்து நீங்கள் வந்து உள்ளிடணும். வெவ்வேறு கையொப்பங்களை அப்டேட் செய்யப்பட்டதும் கம்போஸ் ஆக்ஷன் டூல்பாரில் உள்ள சிக்னேச்சர் மெனுவை வந்து திறப்பதன் வழியாக நீங்கள் அவைகளை வந்து எனேபிளும் செய்ய முடியும். வெவ்வேறு டீம்கள், நிறுவனங்கள் அல்லது தயாரிப்புகளுடன் தொடர்பு கொள்பவர்களுக்கு மற்றும் வெவ்வேறு மொழிகளில் தொடர்பு கொள்வோருக்கு இந்த புதிய அம்சம் வந்து நிச்சயமாக ஒரு உதவியாக இருக்கும். google கம்பெனி வந்து இந்த அம்சத்தை அனைத்து ஜிமெயில் பயனர்களுக்குமே வந்துட்டு வெளிப்படுத்திருக்காங்க. இந்த அம்சம் உங்களுக்கு இன்னமும் கிடைக்கல அப்படின்னா அடுத்த அப் வேலையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உடனே உங்களுடைய இமெயிலில் போயிட்டு செட்டிங்ஸ் ஆப்ஷனில் கியர் ஐக்கானில் உங்களுடைய சிக்னேச்சரை வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய டிஃப்ரெண்ட் சிக்னேச்சரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இனிமேல் வந்து ஒரே ஒரு சிக்னேச்சரை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இங்கே மல்டிபிள் சிக்னேச்சர் எல்லாமே ஜிமெயிலே உங்களுக்கு கிடைக்கிது. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.